அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம். இது ibc தமிழின் seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. கதை கதையாம் காரணமாம் காரணத்தில் ஒரு தோரணமாம் என ஆரம்பிக்கும் நாட்டார் பாடலை தெரிந்தவர்களுக்கு அந்த பாடலில் எல்லா விடயங்களையும் செய்ய முடியாத வகையில் காரணங்கள் அடுக்கப்படுவதை கண்டுகொள்ளலாம். தேங்காய் உடைக்க கல்லுக்கு போனா கல்லெல்லாம் பாம்பாம், பாம்பை அடிக்க தடியை தேடினால் தடியெல்லாம் சேறாம், சேற்றை கழுவ ஆத்துக்கு போனா ஆறெல்லாம் மீனாம், மீனை பிடிக்க வலைக்கு போனா வலையெல்லாம் ஓட்டையாம், ஓட்டையை அடைக்க ஊசிக்கு போனா ஊசிக்காரன் ஊருக்கு போனானாம் என இந்த பாடலில் சில கதைகள் நீட்சியாக சொல்லப்படும். நாட்டார் பாடலில் மட்டுமல்ல, தில்லாலங்கடித்தனமான அரசியல்வாதிகளும் அவ்வாறாக அரசியல் செய்து கொள்பவர்களும் தமது பேச்சு பல்லக்கு கதைகளை இந்த நாட்டார் பாடல் பாணியில் கூறிக்கொள்வதும் வழமை. ஆயினும் இந்த கதைகளின் இறுதியில் பேச்சு பல்லக்கு தம்பி கால்நடை என்ற பாணியில் சுயலாப அதிகார முறைகேட்டு நடைகள்தான் எஞ்சிக்கொள்ளும். இவ்வாறான நடைகள் இலங்கை தீவில் மட்டுமல்ல, ஏனைய குட்டி நாடுகளின் அதிகார முறைகேடுகள் குறித்து உலகுக்கு பாடம் எடுக்கக்கூடிய வெள்ளை மாளிகை அதிகார தலைகளும் இவ்வாறாகத்தான் செய்து கொள்கிறார்கள். அந்த வகையில் வெள்ளை மாளிகையில் இருந்து ஜோ பைடன் செய்த மிகப்பெரிய அதிகார முறைகேடு உலகில் புதிய ஆச்சரிய செய்தியாக உலா வருகின்றது. வரி ஏய்ப்பு மற்றும் சட்டவிரோத ஆயுதங்களை வைத்திருந்த குற்றச்சாட்டுகளுக்காக இந்த மாதம் தண்டனையை பெறவிருந்த தனது புதல்வனான ஹண்டர் பைடனை காக்க தனது அரச தலைவர் பதவியை பயன்படுத்தி ஜோ பைடன் நேற்று வழங்கிய பொது மன்னிப்பு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறான பெரிய இடத்து அதிகார முறைகேட்டு கதைகளின் பின்னணியில் இலங்கையில் மாவீரர் நாளை வைத்து அல்லது பதிமூன்றாம் திருத்தத்தின் முடிவு குறித்து, அதுவும் இல்லை என்றால் வெள்ள நிவாரணப் பணிகளில் காசு பார்க்க முயலும் சுயேட்சை ஊசி அர்ச்சுனா வரை கூறிக்கொள்ளும் கதைகளும் வருகின்றன. ஸ்ரீலங்காவில் பிமல் வீரவன்ச, டில்வின் சில்வா போன்ற அரசியல்வாதிகள் தமது எண்ணங்களை ஈடேற்றிக் கொள்ள, எதிராளிகளை சமாளித்துக் கொள்ள, இல்லையென்றால் தமது நாசகாரங்களை மக்களிடம் கட்டியளித்துக் கொள்ள கதைகளை உருவாக்கிக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு அவ்வாறான கதைகள் எப்போதும் தேவைப்பட்டும் கொள்கின்றன. இவ்வாறான மலினமான அரசியல் வணிகர்கள் அது வடக்கின் அர்ச்சுனாவாக இருந்தாலும் தமது வியூகங்களுக்கான கதைகளை சொல்லிக் கொள்வதற்கு அதற்குரிய விதைகளையும் காட்சிகளையும் அவர்கள் எங்கும் விதைக்க தலைப்படுகின்றார்கள்.
அந்த வகையில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் பிறந்த நாள் தொடர்பாகவும் மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பாகவும் தென்னிலங்கையின் காய்ச்சல் தற்போது அதிகரிக்க தலைப்படுகிறது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதியன்று வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கத்தின் ஏற்பாட்டில் தலைவர் பிரபாகரனின் பூர்வீக இல்ல காணியில் நடந்த நிகழ்வு தொடர்பாக வல்வெட்டித்துறை காவல்துறை தற்போது பலரை விசாரணை செய்து அவர்கள் மீது நீதிமன்றங்களில் வழக்குகளை தாக்கல் செய்யவும் தயாராகி வருகிறது. தெற்கில் இந்த விடயங்களை முன்வைத்து அரத பழசான புலிக்காய்ச்சல் கதைகள் மீண்டும் ஸ்ரீலங்காவின் தேசிய பாதுகாப்பு குறித்த ஓலங்களை வெளியிட்டு தற்போதைய தமது அரசியல் கையறு நிலைமையை மீண்டும் அரசியல் பிழைப்புக்கான வழிகளை தேட இவ்வாறான தலைகள் முயற்சிகளை மேற்கொள்கின்றன. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் அரசியல் களத்தில் கடந்த சில மாதங்களாக மௌனம் காத்த விமல் வீரவன்ச வகையறாக்கள் மீண்டும் இந்த விடயத்தை கையில் எடுக்க தலைப்படுகின்றன. கடந்த தேர்தல் களங்களில் மக்களால் நிராகரிக்கப்பட்ட ராஜபக்சக்களின் நாமல் பேபிக்கும் இந்த விடயத்தில் விதிவிலக்கு ஏதுமில்லை. அவரும் இந்த விடயத்தில் அலறத்தான் செய்கிறார். ஏன் சஜித் பிரேமதாசா மற்றும் ரணில் விக்ரமசிங்கவின் அணியில் உள்ள சில முகங்கள் கூட ஸ்ரீலங்காவின் தேசிய பாதுகாப்பு குறித்த முனகல்களை வெளியிடத்தான் செய்கின்றன. வடக்கில் ஆக்கிரமிக்கப்பட்ட வீதியொன்றை மீள திறந்து கொள்வது அல்லது அடாத்தாக மக்களிடமிருந்து கையகப்படுத்தப்பட்ட காணிகளை அவற்றின் உரிமையாளர்களிடம் மீண்டும் கையளிப்பது போன்ற நகர்வுகளில் கூட ஸ்ரீலங்காவின் தேசிய பாதுகாப்பு குறித்து கடுமையான எச்சரிக்கைகளை இவ்வாறான அரசியல் தில்லாலங்கடிக்காரர்கள் எழுப்ப தலைப்படுகின்றார்கள். இவ்வாறாக தெற்கில் வீடெரிக்க விரும்பும் ராசாக்களுக்கு கொள்ளியெடுத்து கொடுக்க தமிழர்களின் தரப்பிலிருந்து அர்ச்சுனா போன்ற தில்லாலங்கடி அரசியல் தந்திரிகளின் கருத்துக்களும் இன்னொரு புறத்தே தூண்டுதல்களை செய்கின்றன. தமிழர்களின் மனதில் தேசிய தலைவர் என்ற பாத்திரத்துக்கு உள்ள கனதியில் அர்ச்சுனா போன்ற திடீர் அரசியல் வியாபாரிகளின் வியாபாரமும் நடக்கத்தான் செய்கின்றது. இதற்காக தலைவரை தன்னுடைய கடவுள் என வர்ணிக்கும் சொல்லாடல்களையெல்லாம் ஊசி அர்ச்சுனா போன்றவர்கள் தந்திரமாக பயன்படுத்த தலைப்படுகிறார்கள். அடிப்படையில் வெவ்வேறான தளங்களான தோற்றப்பாடுகள் இருந்தாலும் அரத பழசான புலிக்காய்ச்சல் கதைகள் மீண்டும் கிளறப்பட்டு ஸ்ரீலங்காவின் தேசிய பாதுகாப்பு குறித்த ஓலங்களை வெளியிடும் தெற்கின் வகையறாக்களுக்கும் இதேபோல தேசிய தலைவரை தன்னுடைய கடவுள் என வர்ணித்து அரசியல் செய்யும் அர்ச்சுனா தொகையறாக்களுக்கும் இடையில் பெரும் வித்தியாசங்கள் ஏதுமில்லை. இரண்டு தரப்புக்கும் இவை அரசியல் முதலீடுகளாகவே கையாளப்படுகின்றன. தெற்கு அரசியலில் ஏகேடிஆர் அலையால் புறக்கணிக்கப்பட்ட முகங்கள் இவ்வாறு மாவீரர் தின விடயத்தை கையில் எடுத்து அரசியல் செய்ய தலைப்படும் அதே சமகாலத்தில் தமிழர்களின் அரசியல் புரிதல் பலவீனத்தில் அரசியல் செய்வதற்கு அர்ச்சுனா போன்ற முகங்களும் தமது அரசியல் ஆதாய கடையை விரிப்பதை காண முடிகிறது. இவ்வாறான ஒரு நிலையில் தமிழர்கள் தமது உறவுகளான மாவீரர்களை நினைவேந்துவதற்கு முழுமையான உரித்து உண்டென ஒருபுறம் ஏகேடிஆரின் திசைகாட்டி அரசாங்க வணிக அமைச்சர் வசந்த சமரசிங்க போன்றவர்கள் தெரிவித்தாலும் மீண்டும் நாட்டில் பிரிவினைவாத முரண்பாடுகளை தோற்றுவிப்பதான குற்றச்சாட்டுகளில் ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறை தமிழர்களை குறிவைக்கும் நகர்வுகளையும் செய்து கொள்கிறது.
மாவீரர் நாளை மையப்படுத்திய கைதுகள் குறித்து தெற்கின் பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவசிறி போன்ற முகங்கள் விசனங்களை வெளியிட்டுக் கொண்டாலும் மாவீரர் நினைவேந்தலால் தேசிய பாதுகாப்புக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என இடித்துரைப்புகளை செய்தாலும் இவ்வாறான நகர்வுகளின் மீதான தெற்கின் ஒவ்வாமை நகர்வுகள் வெளிப்படத்தான் செய்கின்றன. இதற்கிடையே எதிர்வரும் நாட்களில் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியான ஏ கே டி ஆர் இந்திய பெரியனர் வீட்டுக்கு பயணப்படவுள்ள பின்னணியில் ஸ்ரீலங்காவின் அரசியல் அமைப்பிலிருந்து பதிமூன்றாம் திருத்தத்தை கடாசிக் கொள்வது குறித்தும் மாகாண சபை முறைமையை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்தும் புதிய செய்திகள் வலிந்து பதியமிடப்படுவதாக தெரிகிறது. ஜே வி பி ஆகிய மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா மீண்டும் ஒருமுறை இந்த விடயத்தை கையில் எடுத்ததான செய்திகள் வந்துள்ளன. தமது அரசாங்கம் உருவாக்கவுள்ள புதிய அரசியலமைப்பினூடாக இலங்கையில் வாழும் அனைத்து இன மக்களுக்கும் சமமான உரிமைகள் உரித்துக்கள் கிடைத்துக் கொள்ளும் என்பதால் மாகாண சபை முறை முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்கின்றார் டில்வின் சில்வா. முப்பத்தி ஏழு வருடகாலமாக இலங்கையில் நடைமுறையில் உள்ள மாகாண சபை முறையால் நாட்டுக்கோ அல்லது tamil மக்களுக்கோ எந்த விதமான பலனும் கிட்டிக்கொள்ளவில்லையே என ஆடு நனைகிறதே பாணியில் அழுதுள்ள டில்வின் சில்வா சிங்கள மக்களுக்கும் tamil மக்களுக்கும் இடையில் பிரச்சனைகளை தோற்றுவிக்காத வகையிலான ஒரு அரசியல் தீர்வு திட்டத்தை தமது மாலிமாவ அரசாங்கம் முன்வைக்கும் என்கிறார். அத்துடன் எண்பத்தி ஏழின் இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தத்தையும் அதன் ஊடாக பிறந்த பதிமூன்றாம் திருத்தத்தையும் ஆரம்பத்திலிருந்தே தமது தரப்பான ஜேவிபி எதிர்த்து வந்த பழைய விடயத்தையும் டில்வின் சில்வா தனது செய்தியில் மறைத்துக் கொள்ளவில்லை. நாட்டு மக்களின் விருப்பத்துக்கு மாறாகவும் ஸ்ரீலங்காவின் அன்றைய அமைச்சரவையின் அனுமதியை பெற்றுக் கொள்ளாமலும் இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தம் ஜே ஆருக்கும் ராஜீவுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்டதான பழைய கதைகளையும் டில்வின் சில்வா கூறிக்கொண்டாலும் கடந்த அரசு தலைவர் தேர்தலின் போது ஏகேடி ஆகிய அனுரகுமார திசாநாயக்காவின் தேர்தல் அறிக்கையில் மாகாண சபை முறைமை பேணப்படும் என்ற வகையிலும் அதேபோல நல்லாட்சி காலத்தில் நகர்த்தப்பட்ட புதிய அரசியலமைப்பு சீர்திருத்தம் நிறைவேற்றப்படும் என்ற வகையிலும் குறிப்பிடப்பட்ட விடயங்கள் குறித்து டில்வின் எதுவுமே சொல்லவில்லை. எனினும் இந்த விடயத்தில் சற்று மாத்தி யோசி பாணியிலான சில ஊகங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. அந்த வகையில் ஏ கே டி ஆரின் இந்திய பயணத்துக்கு முன்னர் மாகாண சபை முறையை இலங்கையிலிருந்து நீக்குவது குறித்த கதைகளை டில்வின் சில்வா போன்றவர்கள் பதியமிட ஏ கே டி ஆர் தனது டெல்லி பயணத்தின் போது மாகாண சபை முறைமைக்கும் மாகாண சபை முறைக்கு ஆமாம் சொல்வது போன்ற ஒரு நகர்வை நகர்த்தினால் அது தமக்கு ஆதாயமாக கூடுமென இந்திய பெரியனர் நினைப்பதான செய்திகள் மாத்தி ஜோசி பாணியில் வருகின்றன. அதன் அடிப்படையில் தான் கொழும்பில் உள்ள இந்தியா ஹவுஸின் அறிவுறுத்தலில் கொழும்பிலிருந்து வெளிவரும் பிரபலமான tamil நாளிதழான வீரகேசரியில் டில்வின் சில்வாவின் சிறப்பு பேட்டியில் இந்த கருத்து தொக்கவிடப்பட்டதான செய்தியும் கால நேரம் பார்த்து இந்த செய்தி பதியமிடப்படுவதான கிசுகிசுக்களும் உள்ளன. தமிழர்களின் முற்றங்களில் தமக்கும் ஆதரவு உண்டு என சீன தூதர் அண்மையில் தனது யாழ்ப்பாண பயணத்தில் ஒரு கருத்தை எறிய சீனாவை விட தமிழர்கள் மீது இந்திய பெரியனருக்கே அதிக உரித்து உண்டென சீன தூதரின் கருத்துக்குரிய எசப்பாட்டை ஸ்ரீலங்காவுக்கான இந்திய தூதரும் எடுத்துவிட இப்போது டில்வின் சில்வாவின் இந்த மாகாண சபை கடாசல் குறித்த செய்தியும் வந்துள்ளது. கூட்டி கழித்து பார்த்தால் இலங்கையில் மாகாண சபை முறைமையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நகர்வுகளை எடுத்து வருவதாக டில்வின் சில்வா கூறும் இந்த கருத்து ஏகேடிஆரின் டெல்லி பயணம் நெருங்கிய நிலையில் மீண்டும் உருவேற்றப்படுவது எங்கோ ஒரு மூலையில் இடிக்கத்தான் செய்கிறது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடன் தனக்குரிய அரசு தலைவர் அதிகாரத்தை பயன்படுத்தி தனது புதல்வனுக்கு ஒருபோதும் மன்னிப்பை வழங்கப் போவதில்லை என பல முறை அமெரிக்க மக்களுக்கு உறுதிமொழிகளை வழங்கிய போதிலும் அந்த உறுதிமொழி தற்போது காற்றில் விடப்பட்டு ஜோ பைடனின் பதவிக்காலத்தின் இறுதி நாட்களில், அதுவும் பதவியை விட்டு வெளியேற தயாராக நிலையில் ஒரு தலைகீழான மாற்றத்தை உருவாக்கியுள்ளது. அந்த வகையில் அமெரிக்க அரசு தலைவருக்குள்ள பொது மன்னிப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஜோ பைடன் நேற்று முழுமையான ஒரு நிபந்தனையற்ற பொது மன்னிப்பை தனது மகனான ஹண்டர் பைடனுக்கு வழங்கியுள்ளார். ஜோ பைடன் இந்த நகர்வை எடுத்தது அமெரிக்க அரசியலில் புதிய பரபரப்பை தோற்றுவித்துள்ளது. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் அரசு தலைவர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்ற பின்னர் கூட இந்த விடயத்தில் கருத்துரைத்த ஜோ பைடன் தனது மகனான ஹண்டர் பைடனை மன்னிக்கவோ அல்லது அவருக்குரிய தண்டனையை மாற்றுவதற்கோ தனது அதிகாரங்களை பயன்படுத்தப் போவதில்லை என அமெரிக்க மக்களுக்கு உறுதியொன்றை வழங்கிய நிலையில் நேற்று அப்படியே அவரது அந்த உறுதிமொழி தலைகீழாக புரட்டப்பட்டது. அதன் பின்னர் பொது மன்னிப்பு அதிகாரத்தை கையிலெடுத்து தனது மகனுக்கு பொது மன்னிப்பை வழங்கி தனது குடும்ப விசுவாசத்தை பிரதிபலித்திருக்கிறார் ஜோ பைடன். ஒருபுறம் டொனால்ட் ட்ரம்ப் தனது விசுவாசிகளை உயரிய பதவிகளில் இருத்திக் கொள்வதாக ஜோ பைடனின் ஜனநாயக கட்சி முகங்கள் குற்றஞ்சாட்டிக் கொள்ள அவர்களுக்கே அல்வா கொடுக்கும் வகையில் ஜோ பைடனின் நேற்றைய நகர்வு வந்தது. அமெரிக்காவை பொறுத்தவரை வெள்ளை மாளிகையில் ஆட்சிக்குழுவில் இருக்கும் தலைவர்கள் தமது பதவிகளில் இருந்து வெளியேறும் போது தமது குடும்ப உறுப்பினர்களுக்கு உதவும் வகையில் பொது மன்னிப்பு அதிகாரத்தை பயன்படுத்திக் கொள்வது புதுமையான விடயமல்ல. அந்த வகையில் ஏற்கனவே பில் கிளின்டன் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோர் இவ்வாறான நகர்வுகளை செய்திருந்தனர். பில் கிளின்டன் தனது சகோதரருக்கு தனது பதவிக்காலத்தின் இறுதியில் பொது மன்னிப்பை வழங்கிக் கொண்டார். அதேபோல டொனால்ட் ட்ரம்பும் தனது முதலாவது தவணை ஆட்சியில் தனது மருமகனான ஜாரட் குஷ்னரின் தந்தையான தனது சம்பந்திக்கும் பொது மன்னிப்பை வழங்கியிருந்தார். அந்த வகையில் ஜோ பைடன் தற்போது தனது மகனுக்கு பொது மன்னிப்பை முறைகேடாக வழங்கியதான விமர்சனங்கள் எழுந்துள்ளன. ஜோ பைடன் இந்த பொது மன்னிப்பு என்ற முடிவை ஹண்டர் பைடனை மையப்படுத்தி எடுத்திருக்காமல் விட்டால் ஏற்கனவே அமெரிக்க நீதிமன்றத்தில் தன் மீதான குற்றச்சாட்டுக்களை ஒப்புக்கொண்ட ஹண்டர் பைடனுக்கு எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி வழங்கப்படும் சிறை தண்டனை தீர்ப்பினூடாக அவர் சிறை சென்றிருக்கும் நிலை வந்திருக்கும். இப்போது அந்த விடயத்தில் தனது மகனை ஜோ பைடன் காத்து கொண்டுள்ளார். இனிமேல் இந்த விடயத்தில் புதிய அரசு தலைவரான டொனால்ட் ட்ரம்பும் எதுவும் செய்ய முடியாத நிலைமை எழுந்திருக்கின்றது. ஏனென்றால் அமெரிக்காவை பொறுத்தவரை அரசு தலைவர் ஒருவர் வழங்கிக் கொள்ளும் பொது மன்னிப்பு அதிகாரத்தை அவருக்கு பின்னால் ஆட்சியில் வரும் அரசு தலைவர்கள் மாற்றிக்கொள்ள முடியாது என்பது அமெரிக்க அரசியலமைப்பில் உள்ள ஒரு விடயமாகும். ஜோ பைடன் வழங்கிய இந்த பொது மன்னிப்பை ஒரு அதிகார முறைகேடு எனவும் நீதியின் கரிச்சிதவு எனவும் டொனால்ட் ட்ரம்ப் வர்ணித்துக் கொண்டாலும் கூட அவரும் இன்னும் சில வாரங்களில் தான் பதவியேற்றதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி ஆறாம் தேதி அமெரிக்க நாடாளுமன்ற வளாகமான அமெரிக்க நாடாளுமன்ற வளாகமான கேபிட்டல் ஹில்லை தாக்கிய தனது ஆதரவாளர்களுக்கும் இதேபோன்ற மன்னிப்பை வழங்கிக் கொள்ளவே செய்வார். ஏனென்றால் தான் பதவிக்கு வந்ததும் இவ்வாறான மன்னிப்பை வழங்கப் போவதாக டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே பகிரங்கமாகவே குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இவ்வாறான அதிகார முறைகேடுகளை செய்யும் அமெரிக்க அரசு தலைவர்கள் தமக்கு சரிப்பட்டு வராத நாடுகளின் தலைவர்களை மாத்திரம் அதிகார முறைகேட்டு குற்றச்சாட்டுகளில் தொடர்ந்தும் குறிவைப்பது இன்னொரு விடயம். இவை அமெரிக்க நிலவரங்கள். அடுத்து பிரான்சின் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரான்சில் பிரதமர் மிஷேல் பார்னியரின் அரசாங்கம் இன்று கவிழுமா இல்லையா என்பதை அதிதீவிர வலதுசாரி கட்சியான மரைன் லூப்பனின் ரெசம்பிள்மோ நேஷனல் அல்லது தேசிய பேரணி கட்சி முடிவு செய்யக்கூடும். பிரான்சில் திட்டமிடும் புதிய வரவு செலவு திட்டத்தில் தாம் கோரிய விடயங்களில் பிரதமர் மிஷேல் பார்னியர் பேச்சுவார்த்தை நடத்தி கொள்ள மறுப்பு தெரிவித்தால் இடதுசாரி கூட்டமைப்பு அரசாங்கத்திற்கு எதிராக முன்வைத்துள்ள நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு தமது தரப்பு ஆதரவை வழங்க முடியும் என மரைன் லூப்பன் எச்சரித்துள்ளமை பிரான்ஸ் அரசியலின் புதிய பரபரப்பாக இன்று உலா வருகிறது. கடந்த இரண்டு வாரங்களாக அரச தரப்புக்கும் தமக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றாலும் தாம் கோரிய விடயங்களில் முன்னேற்றம் இல்லை என்பதால் சமூக பாதுகாப்பு திட்டத்திற்கான வரவு செலவு திட்டத்தை திருத்துவதற்கு இன்று வரை அரசாங்கத்திற்கு அதிதீவிர வலதுசாரி கட்சியின் தலைவரான மரைன் லூப்பன் அவகாசத்தை வழங்கியிருந்தார். அதிதீவிர வலதுசாரிகள் கோரியபடி ஏற்கனவே பார்னியர் மின்சார வரி அதிகரிப்பை கைவிட்டாலும் தேசிய பேரணி கட்சி கூடுதலான சலுகைகளை அரசாங்கத்திடம் கோரி வருகிறது. இந்த நிலையில் பிரதமர் பார்னியர் நிர்வாக அதிகாரங்களை பயன்படுத்தி இந்த வரவு செலவு திட்டத்தை வாக்கெடுப்பு இன்றி நாடாளுமன்றத்தில் நகர்த்திக் கொள்ள முயன்றால் இடதுசாரி முகாமான புதிய மக்கள் முன்னணி அல்லது நோவு பாப்புலர் ஃப்ரண்ட் முன்வைத்த நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு ஆதரவளிக்கப் போவதாக மரைன் லூப்பன் கூறுகிறார். ஒருவேளை இன்று பிரான்சில் பார்னியர் அரசாங்கமும் அவரது வரவு செலவு திட்ட மசோதாவும் வீழ்ச்சி அடைந்தால் பிரான்சை மீண்டும் ஒரு அரசியல் நெருக்கடி சூழக்கூடும். பிரான்சை பொறுத்தவரை அடுத்த ஆண்டின் ஆரம்பத்தில் வரவு செலவு திட்டம் உறுதிப்படுத்தப்பட வேண்டிய நிலைமை உள்ளது. இவ்வாறான ஒரு நிலைமை உருவாகாமல் விட்டால் பிரான்சின் நிதி நிலைமை மேலும் அழுத்தத்துக்குள்ளாக தள்ளப்படும். அந்த வகையில் மிஷேல் பார்னியரின் அரசியல் வாழ்க்கை இந்த வாரத்தில் முடிவடையுமா அல்லது நீட்சி அடையுமா என்பதை அதிதீவிர வலதுசாரிகள் தான் தீர்மானித்துக் கொள்ள முடியும். இந்த வாரம் மிஷேல் பார்னியரின் அரசாங்கம் வீழ்ச்சியுற்றால் கிறிஸ்துமஸுக்கு முன்னர் பிரான்சில் நிதி குழப்பங்கள் உருவாகக்கூடும். குறிப்பாக அமெரிக்க பாணியில் அரச பணியாளர்களுக்கு வேதனத்தை செலுத்த முடியாத ஒரு நிலைமை அங்கு உருவாகக்கூடும் என்ற எச்சரிக்கைகள் உள்ளன. இறுதியாக சிரிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் சிரியாவின் இரண்டாவது பெரிய நகரமான அலப்போவில் தனது கட்டுப்பாட்டை முற்றாக இழந்துள்ள பஷீர் அரசாங்கம் கிளர்ச்சி துருப்புக்களுக்கு பதிலடி வழங்கும் வகையில் தமது வான் தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. வடக்கு சிரியாவில் எதிர்க்கட்சி படைகளின் மீது ரஷ்ய போர் விமானங்கள் தொடர்ந்தும் தாக்குதல்களை நடத்தி வருகின்றன.
புதிதாக உருவாக்கப்பட்ட கிளர்ச்சி கூட்டணியானது அலப்போவில் விமான நிலையம் உட்பட முக்கிய தளங்களை கைப்பற்றியுள்ளது. துருக்கி ஆதரவு பிரிவுகளுடன் இணைந்து ஜிகாதிகள் இந்த தாக்குதலை தொடங்கிய நிலையில் நேற்று கிளர்ச்சியாளர்கள் அலப்போ நகரின் கிழக்கிலுள்ள முக்கிய இராணுவ தளங்களை கைப்பற்றி தங்களை மேலும் பலப்படுத்தியுள்ளனர். மறுபுறத்தே சிரிய போர் விமானங்களும் ரஷ்ய போர் விமானங்களும் அலப்போ, இட்லிப் மற்றும் ஹமா ஆகிய நகரங்களில் உள்ள கிளர்ச்சி நிலைகள் மீது குண்டுவீச்சு தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. தற்போதைய கிளர்ச்சி அணிக்கு ஹயாத் தஹ்ரீர் அல் ஷமாம் தலைமை தாங்கிக் கொள்கிறது. இந்த அமைப்பானது சிரியாவில் முன்னர் அல் கைடா அமைப்பின் துணை அமைப்பான அல் நுஸ்ராவாக இயங்கியிருந்த நிலையில் இப்போது துருக்கியின் ஆதரவுடன் முன்னர் அமெரிக்காவால் ஆதரிக்கப்பட்ட ஏனைய ஆயுத குழுக்களுடன் இந்த அணியும் தற்போது இணைந்துள்ளது. ஆனால் இந்த இணைவு மேற்குலகுக்கு ஒரு இக்கட்டான நிலைமையை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் இந்த கிளர்ச்சி அணியை ஆதரித்தால் அதன் மூலமாக ஜிகாதிகளின் ஆட்சியை அங்கீகரித்துக் கொள்ளும் நிலைமை ஒன்று மேற்குலகுக்கு ஏற்படும் என்பதால் புதிய கிளர்ச்சி கூட்டணிக்கு ஆதரவு வழங்கும் விடயத்தில் மேற்குலகம் ஒரு சவாலை எதிர்கொள்வது பட்டவர்த்தனமாகவே தெரிகிறது. இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.